ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது கற்றது கைத்தொழில் யூடியூப் சேனல், உங்களுடன் நாகராஜ். நாம் இன்றைக்கி என்ன வேலை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 300 அடி போருக்கு Compressor motor erection பண்ண போகிறோம். இப்போ அந்த வேலை செய்கிறதுக்காக தான் நம்ம வந்துட்டு இப்போ போரை சுற்றிலாம் பள்ளம் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா பள்ளம் எடுத்துகிட்டு இருக்காரு.
பள்ளம் எடுத்து முடிச்சதும் இந்த போரில் போட்டிருக்காங்கள பைப்பு, அந்த பைப்புங்களை வந்துட்டு நம்ம மட்டமாக வெட்டி எடுத்துடுறோம். இப்போ அந்த வேலை தான் பண்ணிட்டுருக்கோம். முதல்ல வந்துட்டு அந்த பெரிய பைப்பை கட் பண்ணி எடுத்துடுறோம். அதனால் முதல்ல இந்த பெரிய பைப்பை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே இந்த பைப்பு இருக்கு பாருங்கள், அதையும் நம்ம என்ன பண்ணுறோம், கட் பண்ணி அதையும் எடுத்துடுறோம். இப்போது இந்த சின்ன பைப்பை விட பெரிய பைப்பு இன்னும் ஒரு அரை அடி கம்மியாக கட் பண்ணி எடுக்கணும். அதனால் அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி தான் கட் பண்ணி வைக்கணும். அப்புறம் இந்த பெரிய பைப்புக்கும் இந்த சின்ன பைப்புக்கும் இடையில வந்துட்டு இருக்கிற கேப்பை இந்த மாதிரி கோணி பையை வச்சு நல்லா உள்ளே அழுத்தி விட்டுடணும். இல்லைன்னா மண் சரிஞ்சிட்டு இருக்கும். அது நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா கோணியை நல்லா சுற்றி அந்த கேப்புக்கு இடையில வச்சுட்டு அதை வந்து நல்லா ஒரு அடி கிட்ட போகிற மாதிரி இந்த கடப்பாரை கம்பியை வச்சு நல்லா உள்ளே அழுத்தி விட்டுடுறோம். அழுத்தி விட்டுட்டு நம்ம அதை என்ன பண்ணுவோம், காங்கிரீட்டு கலந்து அது உள்ளே போட்டுட்டாக்கா அதுக்கப்புறம் அது வந்து இறுகிக்கும், ஒன்றும் இதாகாது. நாங்கள் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு மெட்டீரியலாம் வந்துடுச்சு. சரி முதல்ல மெட்டீரியலாம் இறக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டீரியலாம் இறக்க போயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அண்ணன் மெட்டீரியல் இறக்கிட்டு இருக்கிறாரு. மோட்டரும் வந்துடுச்சு. அந்த அட்டை பாக்ஸில் தான் அந்த மோட்ரு இருக்குது. இதுதான் அந்த மோட்ரு, Compressor motor. இது வந்து நம்ம 1.5 HP compressor வாங்கியிருக்கோம். இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணுறாங்க. இது அந்த motor, single phase compressor motor. அப்புறம் இதுக்குள்ளே அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சு அதை ஆயில் ஹீட் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த ஆயில் ஹீட் பண்ணுற சமயத்தில் என்ன பண்ணுறோன்னாக்கா, நம்ம அந்த ஃபுட்பாலுக்கு தேவையான அக்சசரிஸ்லாம் நம்ம வந்து நூல் சிலாக்கெலாம் போட்டு டைட் பண்ணி வச்சுக்கிறோம். அப்போ தான் வந்துட்டு ஆயில் ஹீட் ஆகிறதுக்கும் நம்ம இதெல்லாம் ரெடியாக இருக்கிறதுக்கும் நம்ம வேலை சீக்கிரம் முடிக்க முடியும். முதல்ல இந்த ஃபுட்பால் வந்து 1 இன்ச்சு நிப்பிள் போடுறோம். அது 1 இன்ச்சு டெலிவரி. அதனால் 1 inch hose collar, SS hose collar வந்துட்டு நூல் சிலாக் போட்டு டைட் பண்ணிக்கிறோம். பெஞ்சு போட்டு டைட் பண்ணும்போது கொஞ்சம் உஷாராக டைட் பண்ணணும். ஏன்னா அது பிவிசியில் தான் இருக்கும் ஃபுட்பாலு, உடஞ்சிடாமல் பார்த்துக்கணும். 1 இன்ச்சு ஏற்றி முடிச்சிட்டோம் டெலிவரிக்கு. இப்போ வந்துட்டு செக்ஷனு இதுக்கு வந்துட்டு 1/2 இன்ச்சு நிப்பிள் ஏற்றுறோம். இது வழியாக தான் ஏர் ஃபுட்பாலுக்கு வரும்.
ஓஸ் கலர்லாம் ஏற்றி முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஆயிலில் ஓஸ் ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். ஆயில் வந்துட்டு நம்ம ரொம்ப மிதமான ஹீட்டில் வந்துட்டு நம்ம அந்த ஓஸை இது பண்ணோம், இல்லைனா ஓஸ் டேமேஜ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மிதமான சூட்டில் கரெக்டாக வச்சு நம்ம ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு அப்படியே விடக்கூடாது. ஏதாச்சும் ஒரு வேஸ்ட்டு கிளாத் வச்சு தண்ணியில் நனைச்சி இந்த மாதிரி பண்ணிங்க. அப்போ தான் சடனாக வந்துட்டு ஓஸ் இறுகி அது கூட நல்லா மெர்ஜி ஆகும். அது கூட தேவைப்பட்டால் கிளிப்பு போடலாம். கிளிப்பு போடலனாலும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் ஒரு கிளிப்பு போடுறதுன்றது ஒரு எக்ஸ்ட்ரா சேஃப்டி தான். இப்போ எல்லாம் ஏற்றி முடிச்சிட்டோம். ஏற்றி முடிச்சுட்டு போருக்குள்ளே இறக்க போகிறோம். போரில் இறக்கும்போது இடையிடையில கேபிள் டேக் போட்டு அங்கங்கே கட்டிக்குங்க, ரெண்டு பைப்பு சேர்ந்த மாதிரி. இது 300 அடி போருன்றதுனால அவ்வளோ பெரிய ஓசும் வந்துட்டு விட்டு பண்ணுறதுக்கு இடம் எதுவும் இல்லை. அதனால் நாங்கள் வந்துட்டு ஒரு கோழி கூண்டு வச்சுருந்தாங்க. அந்த கோழி கூண்டில் ஒரு கொம்பை சொருகி அது வழியாக வந்துட்டு அந்த ஓஸை ரோல் பண்ணிகிட்ருக்கோம். அது பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ஓஸை அப்படியே ரோல் பண்ணி ரோல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இந்த போருக்குள்ளே இறக்கிட்டு இருக்கிறோம். என்ன ஒரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி Compressor motor இருக்கும்போது 1/2 இன்ச் பைப் வந்து ஜிஐல தான் போடுவோம். அதுக்கு நம்ம இது மாதிரி டை செட் ஒன்று கையும் கூட வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் நமக்கு தேவைப்பட்ட சைஸில் பைப்பை கட் பண்ணி நம்ம டை போட்டுக்க முடியும். இல்லைன்னா லேத் மிஷினை தேடி அலைஞ்சிட்டு இருக்கணும். அது தேவையில்லாமல் நம்மளுக்கு நேரத்தை தான் வேஸ்ட் பண்ணோம். இப்போ பாருங்கள், பைப்போட டாப்பில் அந்த ஜிஐ பைப்பு அசம்பிள் எல்லாமே ஜிஐ பைப்புக்கு இன்லெட் அவுட்லெட் எல்லா அசம்பிளும் போட்டு எண்டு கேப்பும் போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் பைப்பு போட்டிருக்கோம் பாருங்க. ஏர் பைப்பு 1/2 இன்ச்சு பைப் போட்டு போட்டிருக்கோம். குறைஞ்சபட்சம் அந்த ஏர் பைப்பு வந்துட்டு ஒரு 20 அடியாச்சுன்னா போடுங்க. ஏன்னா கம்ப்ரஸர்லேருந்து ஹீட்டான ஏர் வரும். நீங்கள் வந்துட்டு பிவிசி பைப் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது மெல்ட் ஆகிடும். ஒரு 20 அடிக்காச்சுன்னா நீங்கள் வந்துட்டு ஜிஐ பைப் போட்டு அதுக்கப்புறம் தான் பிவிசியாக கன்வெர்ட் பண்ணணும். அது கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாத்தையும் போட்டுட்டு எண்டு கேப்லாம் போட்டு ஜல்லிலாம் கொஞ்சம் தட்டிட்டோம். தட்டிட்டு எல்லாம் டெலிவரி லைன்லாம் போட்டுட்டோம். ஃபைனலாக அது கம்ப்ரஸருக்கு அந்த போருக்கு சேம்பரை கட்டி முடிச்சாச்சு. சேம்பர் கட்டி மண்ணெல்லாம் சுற்றி அணைச்சி விட்டுட்டோம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் இது மாதிரி பண்ணிவிட்டு நம்ம மேனுவல் கவர் போட்டாக்கா எதுவும் மழை தண்ணியும் உள்ளே போகாது, எதுவும் பூச்சிகள் எதுவும் உள்ளே போகாது. அதனால் இது மாதிரி ஒரு சேஃப்டி நம்ம கொடுத்துடணும். பார்த்தீங்க 2க்கு 2 போட்டுருக்கணும். நம்ம அது கடைசியாக மோட்ரு ஆன் பண்ணி பார்த்தோம். ஆன் பண்ணி தண்ணி நல்ல மாதிரியாக வந்துடுச்சு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து தண்ணி விட்டு விட்டு வர மாதிரி இருக்கும். இது கம்ப்ரஸர் மோட்டர்னால் இப்படி தான் தண்ணி வரும். தண்ணி நல்ல மாதிரி வருது. கஸ்டமரும் சந்தோஷமாயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம கற்றது கைத்தொழில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஆதரவு கொடுங்க.